எனதருமை ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள். ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு february மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை எப்படி அமைகிறது? கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு மிகுந்த கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. சூரியன் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து சனிபகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். ராசியின் அதிபதி சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் மற்ற கிரகநிலைகள் சாதகமாக அமைந்திருக்கின்றன. எனவே தான் திட்டமிட்டபடி நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்து பிறகு சுயஸ்தானம் தனஸ்தானம் போன்றவற்றில் சஞ்சரிக்கவுள்ளார். எனவே ராஜயோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த காலகட்டம் மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் நல்லபல விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது கடினமாக இருந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் இரத்தத்திற்கு அதிபதி மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான். பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். ஏனெனில் உச்சவீடான மகரம் ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. புதனும் சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது.
இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள், நேர்முகத் தேர்வுகள் போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான முறையில் வெற்றிகள் கிடைத்து உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகிறது. தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் தன்னுடைய நட்பு கிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது பெரும்பாலும் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. எனவே குருபகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதற்கான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த சுகாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் மிக வலுவாக தனுசுமனையில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டில் பயணிப்பது இந்த காலகட்டத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். இது மிகச்சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது. அது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிக்கிறார்.
மீனம் ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். மோட்சகாரகரான கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒரு விஷயத்தில் நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக்கொள்வதை விட அதற்கான தெளிவான தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக மோட்சகாரகரான கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் கடினமாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை கண்டிப்பாக ராஜயோகம் உள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமான அளவில் கிடைக்கிறது. மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசி, மீனம் ராசி மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார். இந்த மாதிரியாக கிரகங்களின் நிலைப்பாடுகள் இருக்கின்றபோது ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமற்ற கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது சுபகிரகமான குருபகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் குருவின் சுபபார்வை ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறது என்பதால் இவைகள் அனைத்தும் சிறப்பாக அமைவதால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. கிரகங்களின் சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் பெருங்கொண்ட சுபகிரகமான குருவின் சுப பார்வையுடன் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக குரு சுக்கிரன் தொடர்பு காரணமாக இந்த தருணத்தில் குரு சுக்கிரயோகம் உருவாகின்ற காரணமாக ராஜயோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கப் போகிறார். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பதோடு மட்டுமில்லாமல் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் மிகுந்த வலிமையுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் எந்த கிரகமிருந்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே வாரி வழங்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். எனவே திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் ராசிக்கு ஒன்பதாமிடமாகிய பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயின் சுப பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு வெற்றிஸ்தானம், சுகஸ்தானம், விரயஸ்தானத்திற்கு அதாவது ராசிக்கு மூன்று நான்கு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறது. வெற்றி சகாயஸ்தானமாகிய மூன்றாமிடம் பலம் பெறுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகள் கிடைக்கும் என்பதை உறுதி செய்கிறார். நான்காமிடமாகிய சுகம்ஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் செவ்வாயின் பார்வை பதிவதால் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். விரய செலவுகள் கட்டுக்குள் வரக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் கிரகங்களின் அமைப்பு காரணமாக இல்லத்தில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து வந்த பல நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக மாறும்.
மேலும் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். பயணங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் அவற்றின் காரணமாக ஆதாயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் லாபஸ்தானத்திலுள்ள ராகு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவினர்களின் வருகையால் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். மேலும் உங்களுடைய ராசிக்கு மற்றும் ஆறாமிடத்தின் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடத்தில் குருவின் பார்வையோடு இருப்பது அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக அஷ்டம பாதிப்புகள் விலகும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தாரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மேலும் ராஜகிரகமான சூரியன் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திலிருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு செல்லும் யோகங்களும் கிடைக்கும். புதிதாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படவிருக்கிறது என்பதை இந்த வார கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகிறது. மேலும் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.